வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சூர்யாவை பார்க்கறது ஒரு கெஸ்ட் இப்போ வந்துட்டு இருக்காங்க. யார் தெரியுதுங்களா? சரி, பின்னாடி வராங்க வராங்க வராங்க. வணக்கம் சொன்னியா, வந்துட்டு இருக்காங்க கெஸ்ட். பின்னாடி உட்காந்துக்கோ. காயத்ரி சிஸ்டர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் வந்துடுவாங்க. கூட்டு வந்துடுவா. வர சொல்லு காயத்ரி அக்காவை.
வாங்க.
வணக்கம் வணக்கம் சிஸ்டர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ
குட்டி பையன்.
சூரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். சூரி, என்ன இது ஓபன் பண்ணா கீழே வைக்கிறேன்.
ஆ
ஆ வச்சிருங்க வச்சிருங்க.
எப்படி இருக்கீங்க?
யார் சூரிய? அடையாளம் தெரியுதா?
ஆ தயாரிப்பா.
காயத்ரி அக்கா. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோ சொல்லிவிடுவான்.
நல்லா இருக்கேன். இது கோல்டு வரும்போது ரொம்ப கிட்ட வராதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ம் உட்காருங்க உட்காருங்கம்மா.
வேலை ஸ்ட்ரெயிட் ஆஃபீஸ்ல இருந்து வரேன்.
ஒர்க்கு அப்படியே ஒர்க்கில் இருந்து வரீங்க.
ஆமா, இது திறக்கணும். எப்படி திறக்கலாம்?
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
நம்ம திறக்கலாமா? வரேன்.
இதம்மா உங்கள் சார்.
இருங்க, இது டேப் எடுக்கணும்.
சூரி, ஏ சூரி.
ஏய் சூரி பர்த்டேக்கு, சூரி பர்த்டே எப்போ உனக்கு?
சூப்பர்,
சிஸ்டர் இப்போ எடுத்துட்டுறாங்க பாரு. சூரி
செம்ம கேக்கு, சாக்லேட் கேக்கு.
அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. பேர் நான் அழகாக எழுதிருக்காங்க பாரு சூரி. நாங்கள் பரவாயில்ல சொல்.
என்ன பயப்படுறாரு?
ஆஹா, நீங்கள் வரதுக்குள்ளே புது லுங்கி கட்டணும்னு வச்சுருந்தானா,
ஆ, ஐயோ பாவம்,
மாத்தலையா? மாத்த முடியலையா?
குளிச்சுட்டான். பட் பழைய பரவாயில்ல, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பரவாயில்லம்மா. நான் என்ன சொல்ல போறேன்? ஆ,
லுங்கி புது அக்கா.
கிராப் பிடிச்ச.
அவசர அவசரமா வந்தேன் நான்.
Okay Suri, first birthday Gayathri அக்கா தான் உனக்கு கொண்டாடுறாங்க.
Okay, yes, okay.
Right, okay. ஆமாம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Suri, happy birthday to you.
Day to you, happy birthday who no happy birthday who my happy birthday to you.
Very good.
Super.
கொடுங்க, நான் பண்றேன் உங்களுக்கு. இருங்க இருங்க, பிடிச்சிக்கோங்க. அப்படி அப்படி இருங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க.
உங்க தான் சார் நீ.
கட் பண்ண சரி.
ஓகே, உங்களுக்கு தான் கேக். ஒரு ஸ்பூன் வேணுமே.
ஆ
அவர் எப்படி சாப்பிடுவாரு?
அப்படி கையில் சாப்பிட்ருவாங்க.
ஆ, சாப்பிடுவாரா?
நீங்கள் ஊட்டி விட்ருங்க ஒரு வாய், அவ்வளோதான். அக்கா ஊட்டி விட்றாங்களா சூரிய?
ம், ஆத்த இருக்கணும்.
Thank you மனசியா.
நல்லா இருக்கா சாக்லேட் கேக்கு?
ம் thank you.
Ah, super போ.
கை வாஷ் பண்ணி அங்கேயே இருக்குது சூரியோடைய வாஷிங். கல்ல கொடுத்தணும். கல்ல ஒன்றையா தண்ணி வருதா பாருங்க.
அதான் அது எடுத்துட்டேன்.
ஆ சூரியடா
கெட்ட சென்னைக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன சொல்றாரு?
கெட்ட கெட்ட சென்னை.
கி கிட்ட இருக்கான் தண்ணி.
கிட்ட தண்ணி இருக்கான்.
ஆமாம் ஆமாம், அவனை அவனுக்கு ஏற்ற மாதிரி கிட்ட வச்சுருக்காங்க.
சூரி பேசுங்க. ஆ, உங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஆ
ஆ, எப்போதும் காயத்ரி அக்கா காயத்ரி அக்கா நான் வந்தேன்.
வீடியோவில் ஒரு நாள் ஒரு வீடியோவில் சொல்லுவோம். ம்
வந்துட்டேன். சரியா? சந்தோஷமா? ஆ, இதுலேருந்து உங்க பர்த்டே.
பா கேக் வெட்டியாச்சு. ம் ஃபேன் தேய்க்கிறேன்.
ஆ, ஸ்டார்ட்டு
கிளாப் கிளாப். சாப்பிடு சாப்பிடு.
ஸ்டார்ட்டு.
அன்னைக்கு தந்தியா? ஆ கிளாப் கிளாப்.
சுச்சோ, நீங்க இது இது ஸ்பூன் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
ஆ எடுத்துன்னு வாங்க. Right okay.
உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியுமா?
ஓ தேங்க்யூம்மா.
ம்,
சூரே
நல்லா இருக்கா கேக்கு?
வாங்க வாங்க வாங்க.
ஆ,
யார் வந்திருக்கிறது தெரியுதா?
பேண்ட்ஸ் போட்டு ட்ராக் பேண்ட்ஸோட வரலாமா நினச்சேன்.
ம்
அதுக்கப்புறம் ஐயோ வீட்டுக்கு போய் மாற்றிட்டு இங்கே வந்து ரொம்ப லேட் ஆகிடும், நான் வரல.
ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஒரு ஃபேன் கொஞ்சம் அப்புறம் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்.
ஆ
ஓகே, நம்ம காயத்ரி சிஸ்டர் ஒரு பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தொலைஞ்சு போன ஒருத்தரை சூப்பராக அந்த வீட்டில் போய் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அது முக்கிய காரணம் காயத்ரி சிஸ்டர் தான். எப்படின்னா, ஒரு அவங்களுடைய மறைந்த கணவருக்கு பிறந்தநாள், அதை முன்னிட்டு ஒரு சின்னதாக அன்னதானம் மாதிரி போனோம்னாங்க. எங்கே போடலாம் எங்கே போகணும் யோசனை பண்ணிச்சு. கடைசியில் மனோரட்சி குண்டியூர் ஸ்கூல் நாங்கள் பண்ணணும். அது காரணம் இவங்க தான். அங்கே போய் பண்ணுறப்போ அந்த வீடியோவில் தொலைஞ்சு போன ஒருத்தர் கிடச்சிருக்காரு. அவங்க வீட்டில் பயங்கர அழுதாங்க தொலைஞ்சு போயிட்டு.
ஐயோ, எனக்கு பேசணுங்க உங்களோட ஒரு தடவை பேசலாமா?
ம் ஆ பேசலாம். நான் சொல்லிட்டேன், ஏற்பாடு பண்ணிடுறேன் நான்.
ஆ, ஓகே.
அவங்களும் உங்களோட பேசணுன்னாங்க.
ம்,
நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்கள பார்த்து அவங்க வீட்டில் போய் சேர்ந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷங்க.
அந்த குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷம் தந்திருக்கீங்க, பெரிய விஷயம் அது.
ஆ,
அதே மாதிரி அந்த அன்னதானம் போட்டது இல்லாமல் அந்த கலை நிகழ்ச்சியில் பண்ண எங்களுக்கும் அவங்க பேமெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் கொடுத்தாங்க. பயங்கர ஹெல்பிங் மைண்டு. அன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு ஏன்டா எங்ககிட்ட வீடியோ காமிச்சேன்னு ஆயிடுச்சு வாட்ஸ்அப்பில்.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஓன்னு அழுகுறாங்க, பயங்கரமாக கதறி கதறி அழுகுறாங்க. அப்புறம் சாரி சிஸ்டர் சொல்லிட்டு கட்
ஆமா, அந்த பசங்களெல்லாம் பார்க்குறப்போ.
எப்போ
கண்டிப்பாக நீங்களும் ஒன்றா அங்கே வாங்க, ஒரு நாள் வந்து பசங்களை அழுதுருவாங்க.
ஐயோ, நான் ரொம்ப வருவேங்க. அதுக்கு தான் நான் போகிறதில்ல அந்த மாதிரி இடத்துக்குலாம். ரொம்ப எனக்கு கஷ்டம் ஆகிடும், ரொம்ப சென்சிட்டிவ்.
எல்லா பசங்களும் ஹாய் சொல்கிறாங்க. இவங்க எல்லாமே ஹாய் சொன்னால் அவ்வளோதான், அழுதுட்டாங்க.
ஆ ஆ
கயாத்தி எப்போ கண்ணு
இவ்வளோதான். கண் ஏன் அழுதிங்கன்னு கேட்குறாங்க.
என் கண்ணு தென்னி
ஆ அழுதாங்க காயத்ரி அக்கா அழுதாங்க.
அழுதான்.
உன்னை கூட உங்க உடம்பு சரியில்லைன்னா அழுவாங்க அவங்க.
பாவம்.
ம் ரொம்ப ரொம்ப thanks sister. உங்களுடைய ஹெல்ப் வந்து அந்த குடும்பம் சொல்ல ரொம்ப ரொம்ப thanks சொல்ல சொன்னாங்க.
ஐயோ,
நம்ம ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு பார்த்துட்டு வரலாம். ஓகேவா?
sure sure, any time.
குளத்துல தான் இருக்காங்க.
Okay.
நம்ம கண்டிப்பாக போகலாம்.
Wow, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா?
இந்த வீடியோவில் சொல்லிடுறேன்,
ஆமா, ரொம்ப பெரிய விஷயம்.
கண்டிப்பாக நாங்கள் காயத்ரி சிஸ்டர் சேர்ந்து வரோம்.
கயாத்தி கா எப்போ?
ரொம்ப ரொம்ப அழுதுட்டானா.
ஏன் கேட்குறேன்? நான் வந்து எனக்கு இவங்க அழுவாங்கன்னு தெரியாது. கை காமிப்பாங்க சொல்லிட்டு நான் கவனிக்கல. ஃபோன் இப்படி வச்சுருந்தேன். இப்படியே பண்ணிட்டு திரும்பி பார்த்தா பயங்கரமாக அழுகுறாங்க. சிம்பு மதன், வடிவேலு எல்லாமே ஐயோ சிஸ்டர் அழுகுறாங்க அழுகுறாங்கன்னு மைக்கில் சிஸ்டர் அழாதீங்கன்னு கத்துறாங்க. எக்கோ அடிக்குது எல்லா இடத்துலையும்.
ஐயோ எனக்கு ரொம்ப அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன் எங்க ஃபேமிலியில கூட, வேற யாரோ நம்ம வந்து பாக்குறோம், அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அப்படியே ஐயோ நம்மளுக்கு வந்து எவ்வளோ நம்ம கடவுள் நம்மள நல்லா வச்சிருக்காரு.
எல்லாம் பிளெஸ்ட் பீப்புள் தான்.
எப்பவுமே எங்க என்னோட பாலிசி வந்து நம்ம ஒரு பத்து பேருக்கு நல்லது செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு இது நம்மளுக்கு செய்வார். அந்த ஒரு இதுல தான் நான் நான் ஏர்ன் பண்ற ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே நான் சேரிட்டி கொடுத்துருவேன். எனக்கு
அது பே அந்த அந்த மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க?
மனசு யாருக்குமே வராது, யாருக்குமே வராது.
யாருக்கும் வராது, யாருக்கும் வராது.
நான் எப்பவுமே கொடுத்துடுவேன். என்ன எனக்கு கஷ்டம் இருந்தாலும் எடுத்து வச்சிருவேன். சாப்பாடு போட தினம் ஒரு பத்து பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அதுக்குன்னு தனியாக அடுப்பு எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சுருக்கேன். வந்து சாப்பிட்டுட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க, அம்மா நல்லா இருக்கணும்மா நீ அப்படின்னு. அதே மாதிரி பிறந்த நாள் என் பொண்ணு பிறந்த நாங்களாம் செலிப்ரேட்லாம் பண்ண மாட்டோம் வீட்டில். இதை போகிறது பெரிய பார்ட்டி கொடுக்குறது என்றைக்குமே கிடையாது.
ஏய் காரை கூட சொல்லையா சந்தோஷப்பட்டாங்க, ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தாங்க.
என் பசங்க கூட இல்லை, அப்படி இல்லைங்க. நீங்கள் வந்து அங்கே போய் கலந்துட்டீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கும் நான் ரொம்ப நிறைய நல்லதாகும். பாருங்க, பணம் காசு முக்கியம் இல்லை. நம்ம வாங்குற சம்பளம் வாங்குறோம், இது வாங்குறோம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. போய் நீங்கள் போய் கலந்துட்டீங்க பார்த்தீங்களா, அதுதான் மெயின்.
அதெல்லாம் காரணம் இவங்க தான். இவங்க தான் ஐடியா கொடுத்தாங்க. இந்த ஐடியா கொடுத்தா தான் நாங்கள் இது பண்ணோம். காஃபி மட்டும்
இல்லை, நான் வந்து எனக்கு இடமே தெரியாதே எனக்கு.
நீங்கள் பண்ண சொல்லிட்டாங்க. சரி எங்கே பண்ண சொல்லி டிஸ்கஸ் பண்ணி பண்ணோம். பண்ணிட்டான் ஓகேன்ட்டாங்க. உடனே ஓகேன்ட்டாங்க. ஸோ கலைஞர்களுக்கும் ஓகேன்ட்டாங்க. நாலு பேர் செட்டு கடை கடை நாலு பேமெண்ட்டெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. முடிஞ்சு ஃபஸ்ட் கிளாஸாக முடிஞ்சு பசங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஹாப்பியாக இருந்தாங்க அன்றைக்கி.
அவங்களும் நல்லா பண்ணாங்க. உங்க கூட இருந்தவங்களும் ரொம்ப எனக்கு அவர் ரொம்ப நல்லா பண்றாருங்க.
வடிவேல் சேகர், சிம்பு மதன், அஜித் செந்தில். ஆ
அந்த வடிவேல் சேகர் நல்லா பண்றாரு.
வடிவேல் சேகர் ரொம்ப கேட்டார் உங்களை.
ஆ
அவ்வளோ ரொம்ப ரொம்ப கேட்டார் உங்களை வடிவேல் சேகர், அஜித் அஜித் செந்தில் எல்லாம்.
வெரி நைஸ்.
நாங்கள் நகல் கலைஞர்கள் இங்கே நாலு பேரும் உங்கள் வீட்டை வந்து உங்களை பார்க்குறதா இருக்கும்.
வாங்க ப்ளீஸ், எனி
ரொம்ப பிடிக்குதா உங்களை? அந்த மனசு யாருக்கும் வராது வந்து பார்க்குறேன்னாங்க. சேகர் முக்கியமாக சொன்னார், கண்டிப்பாக அந்த அக்கா வீட்டுக்கு போயே ஆகணும்.
இல்லை இல்லை வாங்க ப்ளீஸ், welcome. நீங்களும் வாங்க எங்கள் வீட்டுக்கு.
கண்டிப்பா வரேன், நானும் வந்து
என்ன என் பொண்ணு அப்படி பார்ப்பீங்க.
அவங்க பொண்ணு செம்ம அழகு. ச வரமாட்டாங்க.
பட் என்னன்னா யூடியூப்ல வர மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருங்க,
ஏய் ஏய் மேவரி, ஏ சிரிக்கிறாங்க மேவரி.
வெள்ளை.
வரேன் வரேன்.
பையனுக்கு அக்கா அக்கா வெள்ளை.
ஆ
காயத்ரி அக்கா வெள்ளையா இருக்காங்களா? ஆ காயத்ரி அக்கா வெள்ளையா நேராக சூரியக்கிட்ட தான் போவான்.
ஓ அங்கே போவாரு. ஓ ஓகே ஓகே.
சூரிய மேவரி காணா.
எங்க இது புரியாது அவருக்கு, சும்மா சொல்லி சொல்லுங்க என்ன இது ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்க.
பார்த்தா வெள்ளை.
Okay okay okay.
காயத்ரி சிஸ்டர் வந்தாங்க. சூரி மேலே அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. சூரியக்கோசரம் முப்பத்தி ஒன்றாந்தேதி பர்த்டே. பட் இன்றைக்கி அவங்க வந்து சூரிக்கு ஃபஸ்ட்டு கேக் வெட்டிட்டாங்க. அவங்க இன்றைக்கி அவங்க ஸ்டே இங்கே இருப்பாங்களா இல்லாட்டி வெளியூர் போயிருப்பாங்க தெரியல, அதுக்கோசரம் தான். சூரிய ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். என்ன சொல்கிறேன், சூரிய ரொம்ப ஹாப்பியாக இருந்தான்.
ஆமா.
Thank you Gayathri sister. அவங்க நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி அவங்க பொண்ணு வந்து ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவங்களாம், ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களும் வரல, ஆக்சுவலி நெக்ஸ்ட் டைம் வரணும்னு சொல்லிக்கிறாங்க. காயத்ரி சிஸ்டர் அடுத்த இருப்பவங்க பொண்ணை கூட்டுவாங்க. சூரியன் பார்ப்பான், நாங்களும் பார்க்குறோம். ஓகேங்களா? ரைட், ஓகே. ரொம்ப ரொம்ப thanks. Cake ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. அப்புறம் நகல் கலைஞர்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வர சொல்லியிருந்தீங்க. ஒரு நாள் நாங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு உங்கள் வீட்டில் வரோம். ஓகே சிஸ்டர், thank you. வேறு என்ன? Thanks for visiting our house. Thank you sister, bye. N English சும்மா தான் வரும், கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன்.